கட்சி அறிவிப்பதோ கொடி வெளியிடுவதோ முக்கியமில்லை விஜய் கட்சி குறித்து கார்த்தி சிதம்பரம் கருத்து. புதுக்கோட்டை மாவட்டம் ஆட்சியாளர் அலுவலகத்தில் மாவட்ட வளர்ச்சி மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் அதன் தலைவரும் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினருமான கார்த்தி சிதம்பரம் தலைமையில் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இன்று அந்த கட்சி கொடி வெளியிடப்பட்டுள்ளது. கட்சியை அறிவிப்பது பெரிய விஷயம் கிடையாது. நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும். நீட் ஜி. எஸ். டி. உள்ளிட்ட விவகாரங்களில் நடிகர் விஜயின் நிலைப்பாடு என்பதை தெரிவிக்க வேண்டும். இதுபோன்று இந்தியாவில் நடைபெற்று வரும் ஒவ்வொரு நிகழ்விலும் அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை அவர் வெளிப்படுத்த வேண்டும். வெறும் கட்சியை அறிவித்துவிட்டு கொடியை வெளியிட்டுவிட்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டால் மட்டும் பத்தாது. எல்லோருக்கும் தான் தமிழ்ப்பற்று தேசப்பற்று உள்ளது எனக்கும் தான் தேசியப்பற்று தமிழ்ப்பற்று உள்ளது. அவரது கொள்கை என்ன என்பதை விரிவாக்க வேண்டும். விஜய் தனது கொடியை அறிமுகப்படுத்தியதை மட்டும் வைத்து நான் எந்த கருத்தும் கூற முடியாது. தனியாக கட்சி நடத்துவது எவ்வளவு சிரமம் என்பது பட்டால் தான் விஜய்க்கு தெரியும். விஜயும் பட்டு தெரிந்து கொள்வார். முதல்வரின் நிவாரண நிதி பாகுபாடு இன்றி அனைவருக்கும் சமமாக வழங்க வேண்டும். உயிர் இழப்புகள் ஏற்படும் போது அனைவருக்கும் ஒரே மாதிரியான இழப்பீடு தொகையினை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்பதே எனது கருத்து. தலித் முதலமைச்சராக பா. ஜ. சார்பில் அதிக அளவு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாய்ப்பு கொடுத்தால் பா. ஜ. தலித் முதலமைச்சரை உருவாக்குவோம் என்று பா. ஜ. மூத்த தலைவர் எச். ராஜா கூறிய கருத்துக்கு பதிலளித்த கார்த்தி சிதம்பரம் எச். ராஜா அண்ணாமலையை கேட்டு சொல்கிறாரா பேசுகிறாரா என்பது தெரியவில்லை என்றார். பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட குற்றங்களை தமிழக அரசு தடுத்து நிறுத்த முடியாது. நடந்த பிறகு விசாரணையை விரைந்து நடத்தி குற்றவாளியை கைது செய்து தண்டனை இதனால் வாங்கித் தரலாம். இதற்கு சமுதாய மாற்றம் இருந்தால் மட்டுமே இத்தகைய குற்றங்களை தடுக்க முடியும். ஒவ்வொரு வீட்டிலும் குடும்பத்திலும் பெண்களை மதிப்பதற்கு ஆண்களுக்கு சிறு வயதிலிருந்தே கற்றுத் தர வேண்டும். அப்போது தான் இந்த பிரச்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அரசாங்கத்தால் மட்டும் தீர்வு காண முடியாது என்றார்.